நீட் தேர்வை ஒழிப்பது குறித்து, நீட் தேர்வை ரத்து செய்வது குறித்து நம்மளுடைய முதல்வர் அவர்கள் ஒரு நல்ல ஆலோசனையை சொல்லியிருக்காங்க. இந்த ஆலோசனையை பின்பற்றி நீட் ரத்துக்கு நடவடிக்கை எடுத்தாக்க கண்டிப்பா ஒன்றிய அரசாங்கம் ஒரு முடிவுக்கு வரும். நீட் தேர்வுல ரத்து என்ற அந்த உத்தரவாதத்தை கொடுக்கக்கூடிய அந்த முடிவுக்கு வரும். ஏன்னா இன்னைக்கு சட்டமன்றத்துல நம்ம எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி palanisamy க்கு ஒரு சவால் விட்டிருக்காரு. அதாவது நீங்க உண்மையிலேயே உங்களுக்கு மக்கள் மீது நீட் தேர்வை ரத்து பண்ணணும் என்று உங்களுக்கு அக்கறை இருந்தா, நாங்க உங்க கூட கூட்டணி வரணும் என்றால் நீட் தேர்வை ரத்து பண்ண பண்ணினாதான் நாங்க உங்க கூட கூட்டணி வருவோம் என்று ஒரு டிமாண்ட் வச்சீங்கன்னாக்க கண்டிப்பா ரீ நீட் தேர்வை ரத்து பண்ணிடலாம் என்று சொல்லி ஒரு ஆலோசனையை சொல்லியிருக்காரு. ஆலோசனையில ஒரு சவாலாகவும் எதிர்கட்சி தலைவருக்கு சொல்லியிருக்காரு. இந்த நீட் தேர்வு இதை ரத்து இந்த மாதிரி ஒரு டிமாண்ட் வைக்கிறதுல எடப்பாடி palanisamy க்கு என்ன நிர்பந்தம் இருக்கு? என்ன அவருக்கு வந்துட்டு இந்த இந்த மாதிரி ஒரு டிமாண்ட அவங்களால வைக்க முடியுமா முடியாதா, அவங்களோட நிலைப்பாடு என்ன மாதிரி எடுக்க முடியும் என்று குறித்து இந்த பாயிண்ட்ல இருந்து தான் நாம இந்த இந்த காணொலியில வந்து பேச போறோம். அது குறித்து பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். இப்போ நம்ம நீட் குறித்து எடப்பாடி palanisamy க்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்துல என்ன பேசியிருக்காரு என்ற அந்த காணொலியை குறித்து இப்ப நம்ம வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். என்ன பேசியிருக்காருன்னு நீங்களே பாருங்க.
இப்ப இருக்கக்கூடிய நீட்டை ரத்து செய்தால்தான் நாங்கள் கூட்டணியில் இருப்போம், இல்லை என்றால் கூட்டணி விட்டு விலகுவோம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா? அதான் கேள்வி. நீங்கள் இப்பொழுது கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே, இந்த கண்டிஷனை போட்டு அந்த கூட்டணியை தொடர்வதற்கு உங்களுக்கு அருகதை இருக்கிறதா என்றுதான் கேள்வி கேட்கிறேன். ரெண்டு மாதத்திற்கு முன்னாடி பாஜக என்ற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்ல ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல கூட நாங்கள் இருக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இப்போது கூட்டணி சேர்ந்திருக்கிறீர்களே, யாரை ஏமாற்றுவது நாடகம்? அதை சொல்லு.
பாத்தீங்களா என்ன முதல்வர் வந்து எடப்பாடி palanisamy க்கு ஆலோசனை, அவர் வந்துட்டு ஒரு காட்டமாவும் என்ன கூட்டணி என்ன சொல்லிட்டு நீங்க இப்ப யாரை ஏமாத்துறதுக்காக கூட்டணி சேர்ந்திருக்கிறீங்க என்று சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அதுக்கு எடப்பாடி palanisamy அவர்களுடைய பதில் என்னன்னாக்க, அவர் வந்துட்டு இணையத்துல அவர் பதில் சொல்லியிருக்காரு, அதை நீங்களே பாத்துக்குங்க. என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க யார் கூட கூட்டணி வச்சா உங்களுக்கு என்னங்க, உங்களுக்கு என்ன பயம், எதுக்காக நீங்க அதை பத்தி பேசுறீங்க, இது எங்க கட்சி, நாங்க வைப்போம், யார் கூட வேணாலும் கூட்டணி வைப்போம் என்று சொல்லி அவர் வந்து அப்படி ப பதில் சொல்லியிருக்காரு. சிஎம் கேட்டது என்ன, நீட் தேர்வை ரத்து பண்ண வேண்டும் என்று டிமாண்ட் வைங்க என்று சொல்லி கேட்கிறாரு.
அது ஒண்ணு கேட்டாரு. இன்னொன்னு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் கூட்டணி இல்லை, ஏன் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுலயும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப யாரை ஏமாத்துறதுக்காக கூட்டணி வச்சிருக்கீங்க என்று சொல்லி இந்த ரெண்டு கேள்வியை கேட்டதுக்கு அவர் வந்து இந்த பதில் சொல்லியிருக்காரு. நீட்டு குறித்து அவரு பல முறை சொல்லிட்டாங்க விளக்கத்துக்கு. அதாவது யாருன்னா எடப்பாடி palanisamy பல முறை அதுக்கு விளக்கம் சொல்லிட்டாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்துதான் இந்த நீட்டை கொண்டுட்டு வந்தாங்க, யாரை ஏமாத்திட்டு மக்கள்கிட்டயே திமுக வந்து ஏமாத்திட்டு இருக்குது அப்படின்னு அந்த ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல எங்க கிட்ட இந்த நீட்டை ரத்து பண்ணக்கூடிய ரகசியம், அந்த திட்டம் என்னன்னு எங்களுக்கு தெரியும், அதனால வெற்றி பெற்று வந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டுக்கு தான் என்று சொல்லி உதயநிதி, நம்ம துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சொன்னதை அதையும் வந்து அவங்களுடைய வாதமாக வைக்கிறாங்க. இப்ப இந்த கேள்விகளுக்கு தான் நம்ம வந்து இப்ப விளக்கத்தை கொடுக்க போறோம். என்னன்னாக்க, எடப்பாடி palanisamy சொன்ன மாதிரி தி ஏற்கனவே அவருக்கு வந்து இந்த இந்த பதில நான் வீடியோவா ஒண்ணு பண்ணியிருக்கேன், அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். திமுக ஆட்சியில தான் வந்தது, திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து தான் கொண்டுட்டு வந்தாங்க. அப்போ வந்துட்டு திமுக இருக்கும்போது விரும்பிய மாநிலங்கள் மட்டும் நீட்டு நடத்திக்கலாம் என்ற அந்த உத்தரவாதத்தை காங்கிரஸ் ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட திமுக வந்து வாங்கியிருந்து, நம்முடைய கலைஞர் அவர்கள், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வாங்கியிருந்தாரு. அதை வந்து அவங்க வசதிக்கு ஈஸியா மறைச்சிட்டு அந்த வார்த்தையை மறைச்சிட்டு பேசிட்டு இருக்காங்க. சரி, நம்ம எடப்பாடி palanisamy கிட்ட என்ன கேக்குறேன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் தான் திமுக ஆட்சி இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அதிமுக ஆட்சி தான் இருந்தது. ரெண்டாயிரம் அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் நீட் தேர்வு வந்திருக்கு. அப்போ எத்தனை வருஷம்? ஏறக்குறைய ஆறு வருஷத்துக்கு அப்புறமா தான் நீட் தேர்வு வருது. அப்போ இந்த ஆறு வருஷமா இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? எதுக்காக திமுக அரசாங்கத்தை இவங்க வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்க? ஒரு பொய்ய மீண்டும் மீண்டும் சொல்வதனால உண்மையாயிரும்ட்டு அவங்க நினைச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதனாலதான் மக்கள் வந்து இவங்களை நம்பவே மாட்டிக்கிறாங்க. இவங்க மீண்டும் மீண்டும் பொய் சொல்லிட்டு இருக்காங்க. நம்பகத்தன்மை இல்லாத மாதிரி பேசுறதுனாலதான் மக்கள் எடப்பாடியை வந்து நம்புறதில்ல. ஒண்ணு, இது ஒரு காரணம். இன்னொன்னு இன்னொரு பாயிண்ட் என்னன்னாக்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக சொன்ன உத்தரவாதம் தேர்தல் அறிக்கையிலையும் நம்ம மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் சொன்ன உத்தரவாதம், நாங்க திமுக வெற்றி பெற்றாக்க உடனே நீட் ரத்து, அந்த ரகசியம் என்னன்னு எங்களுக்கு தெரியும், அந்த திட்டம் எங்களுக்கு தெரியும், அதனால ரத்து பண்ணிடுவோம்னு சொன்னாரு. அது உண்மைதான். அது என்ன ரகசியம்னாக்க, கண்டிப்பா நாங்க வந்துட்டு ஒன்றிய அரசாங்கத்து கூட, அதாவது காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சு காங்கிரஸ் வெற்றி பெறும் என்று உறுதியாக நம்பணும். உறுதியா நம்பி raghulgandhi அவர்களும் உத்தரவாதம் கொடுத்திருந்தாரு. காங்கிரஸ் ஆட்சி அமைஞ்சா உடனே முதல் கையெழுத்தாக நீட் ரத்துக்கு கையெழுத்து போடப்படும் என்று raghulgandhi உத்தரவாதம் கொடுத்தாரு. அந்த உத்தரவாதத்தை நாங்க வந்து தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்ல, நாங்க வந்துட்டு பல போராட்டங்கள், அதாவது வெற்றி பெற்ற உடனே தீர்மானம் நிறைவேற்றி தீர்மானத்தை முறைப்படி சட்டப்படி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிவிட்டு அதை வந்து நாங்க சட்டப்படி அதை கொண்டுகிட்டு வருவோம், மக்களுக்கு அவேர்னஸ் ஏற்படுத்துவோம். இந்த மாதிரி பல்வேறு அஜெண்டாக்களை வச்சுக்கிட்டு தான் நம்ம சொன்னோம். நம்ம சொன்ன மாதிரி எல்லாமே செஞ்சோம். இரண்டு முறை நீட் ரத்து தீர்மானம் கொண்டுகிட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி ராஜன் கமிட்டி அமைச்சு இந்த நீட்னால எவ்வளவு பேர் உயிர் இழக்கிறாங்க, எத்தனை பிள்ளைங்க மருத்துவ கல்லூரிக்கு போக முடியாம இருக்காங்க, அவங்களுடைய கனவுகள் தகர்த்தப்படுகிறது, ஆஹ் மருத்துவக் கல்லூரிக்கு போகாம வேற குரூப் எடுத்து படிக்கிறாங்க, எத்தனை மாணவர்கள் அரசு பள்ளியில படிச்ச மாணவர்களால எத்தனை பேர் போக முடியாம இருக்காங்க, இந்த மாதிரி புள்ளி விவரங்கள்லாம் ராஜன் கமிட்டி அமைச்சு அவங்க மூலமாக நம்ம வந்து அரசாங்கத்துக்கு சப்மிட் பண்ணி அப்புறமா தான் தீர்மானத்தை நிறைவேற்றி கவர்னருக்கு அனுப்பிட்டு அதன் மூலமா குடியரசு அது ஒரு அது மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி சட்ட போராட்டத்தை நடத்தி தான் அவங்க வந்து கொண்டுட்டு போனாங்க. இதுல எடப்பாடி palanisamy திமுக அரசை ஏன் நிறைவேற்றல, ஏன் கையெழுத்து போடலை என்று குறை சொல்வ சொல்வதை விட்டு விட்டு இந்த ஒன்றிய அரசாங்கம்னு ஒண்ணு உக்காந்துட்டு இருக்குது. எத்தனை பேர் செத்தாலும் எனக்கு கவலை இல்லை, யாரு சாகட்டும், எனக்கு என்ன வரப்போகுது, எந்த பிள்ளை மெடிக்கல் ப படிக்காம இருந்தா எனக்கு என்ன வரப்போகுது, அதனால நாங்க நீட்டை ரத்து பண்ண மாட்டோம் என்று சொல்லி உறுதியா பிடிவாதமா யாருக்கு என்ன ஆனாலும் எங்களுக்கு கவலை இல்லை என்று கொஞ்சம் கூட மக்கள் மீது அக்கறையே இல்லாம இந்த மாதிரி கல்வி இந்த மாதிரி தரங்கு சீர்கெட்டு போறதை பத்தி கவலையே படாம நாங்க இப்படித்தான் பண்ணுவோம் இப்படித்தான் செய்வோம் என்று சொல்லி அரகண்டா ஒரு அரக்கனை போல செயல்படக்கூடிய ஒன்றிய அரசு modi மேலேயும் அந்த அரசாங்கத்து மேலேயும் தான் எடப்பாடி palanisamy க்கு கோபம் வரணும். அதை விட்டுட்டு அவங்க கூட யாரு நீட்டை ரத்து பண்ண மாட்டேன் என்று உறுதியா இருக்காங்களே அவங்க கூட போய் கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்க ரத்து பண்ணுவோம்னு சொன்னீங்களே, இதை அந்த பேண்டவனை விட்டுவிட்டு இப்ப பிய வெட்டுறாங்கன்ற கதையா சொல்லுவாங்க இல்லையா கிராமத்து சைட்ல, அந்த கதையை நீங்க ஏன் ரத்து பண்ணலன்றீங்க, நீங்க இத சொல்லிட்டு இருக்காரு. சரி, இப்ப நாம வந்துட்டு முதல்வர் சொன்ன பாயிண்ட்டுக்கு வருவோம். நீங்க வந்துட்டு நீட் ரத்து பண்ணாதான் உங்க கூட கூட்டணி வைப்போம் என்று ஒரு டிமாண்ட் வைங்க என்று சொல்லி சொன்னார் இல்லையா, அந்த பாயிண்ட்டுக்கு நாம இப்ப வருவோம். இது வந்து எடப்பாடி palanisamy யால இந்த டிமாண்டை வைக்க முடியுமா என்று அதை குறித்து நம்ம ஆலோசனை பண்ணுவோம். இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து அதிமுக ஆட்சி ஆண்டாங்க. ஜெயலலிதா அம்மா இறந்த பிறகு அதிமுக கட்சி அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இல்ல. ஃபர்ஸ்ட் வந்து ஓபிஎஸ் முதல்வரானாரு. அதுக்கப்புறமா அவர் ரிசைன் பண்ணிட்டு சசிகலா அம்மா முதல்வராக வேண்டிய நேரத்துல திடீர்னு அந்த ஊழல் வழக்கு தீர்ப்பு வந்து அவங்க வந்து சிறைக்கு போயிட்டாங்க. அவங்களால முதல்வராக முடியல. ஏன் அவங்க திடீர்னு அந்த தீர்ப்பு வந்தது? எல்லாமே ஒன்றிய அரசாங்கத்தோட செயல் திட்டம் தான். சசிகலா அம்மா கையில வந்து அதிமுக கட்சி போனாக்க அவங்க கட்சியை ஸ்ட்ராங் பண்ணிடுவாங்க. அதனால அவங்கள வந்து முதல்வரா பர பதவி ஏற்கக்கூடாது, விடக்கூடாது. அவங்க நாலு வருஷம் உள்ள போயிட்டாங்களாக்க கட்சியை வந்து நாம கைப்பற்றிடலாம் என்று ஒரு ஒன்றிய அரசாங்கத்தோட அந்த அஜெண்டா படி திடீர்னு தீர்ப்பு வந்தது. திடீர்னு உள்ள புடிச்சு போட்டாங்க. திடீர்னு எடப்பாடி palanisamy அவர் எப்படி தவழ்ந்து போய் முதல்வரானாருன்னு அது சசிகலா அம்மா தான் அவரை வந்து நியமிச்சுட்டு போனாங்க. அந்த கதையும் நமக்கு தெரியும். இந்த மாதிரி அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சியில திடீர்னு தவிர்க்க முடியாம எடப்பாடி palanisamy ஒரு ஆக்சிடென்ட்ல ஒரு விபத்துல முதல்வர் ஆயிட்டாரு. சரி, முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் என்னதுன்னா அவர் இந்த கட்சி வந்து அவரோட கட்டுப்பாட்டுக்குள்ள இல்ல. பதினெட்டு எம்எல்ஏக்கள் ராஜினாமா, அதாவது ஆட்சிக்கு ஆதரவு கொடுக்காம வெளியேறிட்டாங்க டிடிவி தினகரன் தலைமையில. அதே பெரிய அதே போல ஓபிஎஸ் கிட்ட இருந்து ஒரு பன்னெண்டு எம்எல்ஏக்கள் நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை போட்டு அவங்களும் வந்துட்டு ஆட்சிக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆட்சி கவிழக்கூட சூழ்நிலை. அப்ப வந்துட்டு ஒன்றிய அரசாங்கம் modi வந்து இந்த ஆட்சியை காப்பாத்தி அவங்களுக்கு வந்துட்டு அந்த வாழ்வாதாரத்தை ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை modi கொடுத்தாங்க. அதனால அந்த காலகட்டத்துல இவங்களால modi யை எதிர்த்து பேச முடியாது. அவங்க சொன்ன இடத்துல இவங்க நாற்காலியை காப்பாத்திக்கிறதுக்காக எல்லா தமிழ்நாட்டோட உரிமைகளுக்கு எல்லாத்துக்கும் மக்கள் விரோதமான சட்டங்களுக்கு எல்லாம் கையெழுத்து போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை கூட அப்படி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எடப்பாடி palanisamy கூட்டணியில இருந்து வெளியே வந்த பிறகு, பிஜேபி கூட்டணியில இருந்து வந்த பிறகு என்ன சொன்னாரு, நாங்க கூட்டணி வச்சதுனால வேற வழி இல்லாததுனால கையெழுத்து போட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு என்று சொல்லி, அதாவது ஒன்றிய அரசாங்கம் கொண்டுட்டு வந்த மக்கள் விரோத இப்ப என்ஆர்சி, சிஏஏ, மூன்று வேளாண் விவசாய சட்டங்கள், நீட்டுக்கு, அதே போல வந்து உதய திட்டத்துக்கு, இன்னும் ப நிறைய திட்டங்களுக்கு வட மாநிலத்துல வந்து தமிழ்நாட்டுல வந்து டிஎன்பிஎஸ்சி எழுதி பாஸ் ஆகலாம், அந்த அந்த சட்டத்துக்கு வந்துட்டு கையெழுத்து, இந்த மாதிரி வரிசையா எல்லாத்துக்கும் நாங்க வந்து கூட்டணி வச்சதுனால கூட்டணி தர்மத்துக்காக வேண்டி கையெழுத்து போட வேண்டியதாயிடுச்சுன்னு அந்த கூட்டணி விட்டு விலகினதுக்கு அப்புறம் மன்னிப்பு கேட்டு அதை வந்து பேசினாரு. சரி, அதை கூட இப்ப நம்ம வந்து விட்டுறலாம். இப்ப வந்து சூழ்நிலை மாறி போயிடுச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கக்கூடிய சூழ்நிலை. இப்ப உங்களுக்கு என்ன நிப நிர்பந்தம் இருக்கு? அப்ப உங்க ஆட்சியை காப்பாத்துனாங்க, அதனால உங்களுக்கு வந்து எதிர்த்து வாய் பேச முடியல, அவங்களுக்கு நீங்க வந்து கூட கும்பிடு போட்டுக்கிட்டு இருந்துட்டீங்க. இப்ப என்ன நிர்ப நிபந்தனை இருக்கு அப்படின்னு சொல்லி பா பார்ப்போம். ரெண்டு ஆப்ஷன் இருக்கு எடப்பாடி palanisamy க்கு.
ஒண்ணு, எதிர்கட்சிகள் எல்லாம் குற்றம் சாட்டுற மாதிரி உங்களுடைய ஊழல் குற்றச்சாட்டு ஃபைலை வச்சுதான் உங்களை மிரட்டி தான் அவங்க வந்து கூட்டணிக்கு இழுத்தாங்க, கூட்டணியில சைன் பண்ண வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அவரால் நீட் விலக்கு குறித்த டிமாண்டு வைக்க முடியாது. இதை எடப்பாடி palanisamy க்கு ஒரு நல்ல வாய்ப்பு, மக்கள்கிட்ட வந்து அந்த கட்சியை, ADMK கட்சியை ஒரு நல்ல கட்சியா அவங்க காப்பாத்தி மக்கள் மீது அவங்களுக்கு அக்கறை இருப்பதாக அவங்க காட்டிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இது கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவங்க செய்யலாம். அப்போ இவங்களுக்கு டிமாண்ட் மிரட்டி தான் மிர மிரட்டி தான் அவங்க வந்து கூட்டணி வச்சிருக்காங்கன்னா கண்டிப்பா நீட் குறித்த டிமாண்டா அவங்க எடப்பாடியால வைக்க முடியாது. இல்ல எடப்பாடி palanisamy விரும்பி தான் இந்த கூட்டணிக்கு பிஜேபி கூட கூட்டணிக்கு போயிருக்காருன்னா தாராளமா நீட்டு விலக்கு கொடுத்தா மட்டும்தான் நான் உங்க கூட கூட்டணிக்கு வருவோம் என்ற அந்த டிமாண்டை வச்சாருனாக்க கண்டிப்பா தமிழ் மக்களும் மற்ற கட்சிகளும் நம்பிக்குவாங்க. இவங்க வந்து ஒன்றிய அரசாங்கத்துக்கு அமித்ஷாவுக்கு அடிமையா போய் அவங்க கட்சியில இல்ல, கூட்டணி வைக்கல, விருப்பப்பட்டு தான் போயிருக்காங்க என்று அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை எடப்பாடி palanisamy க்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. இந்த மக்களுக்காக தமிழ் மக்கள் மீது உண்மையிலேயே அக்கறையும் பாசமும் பற்றும் இனிமே எந்த ஒரு குழந்தைங்களும் நீட்னால உயிர் பலி ஆகக்கூடாது என்ற எண்ணம் இருந்தா கட்டாயம் வந்துட்டு நாங்க வந்து எங்களுக்கு நீட் ரத்து பண்ணாதான் உங்க கூட கூட்டணி வச்சுக்குவோம் என்ற அந்த டிமாண்ட் வைக்கலாம். ஏன்னா இன்னைக்கு பிஜேபிக்கு அரசு பிஜேபிக்கு வந்துட்டு தமிழ்நாட்டுல கால் ஊன்றணும், தமிழ்நாட்டுல வந்து சட்டமன்றத்துல அவங்க எம்எல்ஏக்கள் உள்ள போகணும் அப்படின்னா கட்டாயம் அதிமுகவோட கூட்டணி வச்சா மட்டும்தான் நம்மளால வெற்றி பெற முடியும், நம்ம எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்துக்குள்ள போக முடியும் என்று சொல்லி பிஜேபி, அமித்ஷா, modi இவங்களாம் உறுதியா நம்புறாங்க. அதிமுகவை வச்சுதான் இவங்க வந்து எம்எல்ஏ எம்எல்ஏக்களை வெற்றி பெற முடியும்னு உறுதியா நம்புறாங்க. அப்படி இருக்கிற நேரத்துல இன்னைக்கு வந்துட்டு தேவை வந்து எடப்பாடிக்கு தான் டிமாண்ட் அதிகமா இருக்கு. அப்படி இருக்கும்போது உண்மையிலே நீங்க மிரட்டி போகல, கூட்டணிக்கு போகல அப்படின்னா நீங்க இந்த டிமாண்டை வச்சு இந்த மக்களை, தமிழ் மக்களை, மாணவர்களை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு அந்த லக்கான் வந்து உங்க கையில இருக்கு. இல்ல நீங்க இந்த டிமாண்டை வந்து ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட modi கிட்ட வைக்கல அப்படின்னா நீங்க வந்து உங்களுக்கு மக்கள் மீது எந்த அக்கறையும் இல்லை, நீங்க போடுறது அவ்வளவும் டிராமா, மக்களை ஏமாத்துறதுக்காக இந்த மாதிரி பண்றீங்க. இதுக்கு முன்னாடி இன்னொரு வார்த்தையும் எடப்பாடி palanisamy சொன்னாரு, நீங்க கூட்டணி வச்சாக்க அது வந்து தப்பு இல்லை, நாங்க கூட்டணி வச்சாக்க மட்டும் தப்பா என்று சொல்லி சொன்னாரு. அப்ப வந்து ஜெயலலிதா வந்து வாஜ்பாய் அரசாங்கத்துக்கு கொடுத்து வந்த ஆதரவை வாபஸ் வாங்கினதுனால, அதுவும் எதனால வாபஸ் வாங்கினாங்கனாக்க திமுக ஆட்சியை கலைக்க சொல்லி வாஜ்பாய் அவர்களுக்கு நிர்பந்தம் கொடுத்தாங்க ஜெயலலிதா. அவரு பிஜேபி கட்சியில இருந்தாலும் அவருக்கு கொஞ்சம் மனிதாபிமானம், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருப்பதனால் திமுக ஆட்சியை கலைக்க மாட்டேன்னு சொன்னதுனால ஜெயலலிதா வந்துட்டு அவங்க பிஜேபி அரசாங்கத்துக்கு கொடுத்து வந்த ஆதரவை வாபஸ் வாங்கிட்டாங்க. அதனால கலைஞர் அவர்கள் வந்து அவருக்கு கொஞ்சம் நன்றி, அவருக்கு வந்துட்டு எப்பயுமே நம்மளால யாரும் பாதிக்கப்படக்கூடாது என்ற அந்த எண்ணம் உள்ளவர். அது மட்டும் இல்ல, நாம் எங்க ஆட்சியை காப்பாத்தி இருக்கிறாங்க அப்படின்ற அந்த உணர்வுலையும் சரி நம்மளால ஒரு ஆட்சி கவிழக்கூடாது என்று குறைந்தபட்ச அஜெண்டா வச்சுக்கொண்டு, அதாவது உங்களுடைய அந்த இந்து உங்க அந்த பைலா உங்களுடைய அந்த இந்து ராஷ்டிரம் அந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடாது, ஜனநாயகப்படி நடத்த வேண்டும் என்ற குறைந்தபட்ச அந்த அஜெண்டாவோட அந்த அக்ரிமெண்டோட வாஜ்பாய் அரசுக்கு நம்மளுடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து ஆதரவு கொடுத்தாரு. நாங்க திமுக பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்கோம். அப்ப இந்த மாதிரி எந்த ஒரு சட்ட திணிப்பும் வந்து தமிழ்நாட்டு அரசு மீது நடக்கல. அப்ப ஜனநாயக ரீதியாக ஒரு நல்ல ஆட்சி தான் பிஜேபி அரசாங்கம் கொடுத்தது. அப்ப இந்த மாதிரி எந்த ஒரு திணிப்பும் நடக்கல. இப்போ இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது. உண்மையிலே எடப்பாடி palanisamy க்கு அக்கறை இருந்தாக்க இந்த டிமாண்டை நீங்க உங்க கூட நாங்க கூட்டணி வைக்கணும்னா நீட்டு ரத்து பண்ணனா தான் வைப்போம் என்ற உத்தரவாதத்தை பெற முடிஞ்சா எடப்பாடி palanisamy யை மக்கள் நம்புவாங்க. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஆலோசனையை கருத்து பெட்டியில வழங்கி பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.